ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் சில நாட்களாகவே கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. நேற்று 18 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்து வெயில் பதிவாகியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த கோடை வெயில் என்பது வழக்கமாக மக்கள் எதிர்கொள்வதைப் போல அல்ல. ஆகவே அஜாக்கிரதை கூடாது என்று மருத்துவர்கள் பலரும் எச்சரித்து வருகின்றனர். இந்த வெப்ப அலை ஆளையே காலி செய்துவிடும் என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். இந்த வெப்ப அலையிலிருந்து உடலை குளுமையாக வைத்துக் கொள்ள எந்த மாதிரியான இயற்கை உணவுகள் உட்கொள்ளலாம், அதற்கான டிப்ஸ் தருகிறார் மருத்துவர் சிவராமன். அவர் பேசுகையில், முதலில் அதிக நீர் குடிக்க வேண்டும். வழக்கமான காலங்களில் குடிக்கும் நீரை விட அதிக அளவு குடிக்க வேண்டும். பலர் வழக்கமாக எவ்வளவு நீர் குடிக்கிறார்களோ அதே அளவு தான் எடுத்துக்கொள்கிறோம் என்று நினைத்து விடுகிறார்கள். அது தவறு. கோடை காலங்களில் நம்மை அறியாமல் உடலிலிருந்து நீர் வெளியேறிக் கொண்டே இருக்கும். உடம்பை குளுமையாக்க உடல் போராடும். ஆகவே வேர்வை சுரப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கும். அதனால் நீரின் அளவு உடலில் குறைய ஆரம்பிக்கும். உடலில் உள்ள நீரின் அளவு 1% குறைந்தாலே அது கெடுதல். ஆகவேதான் கோடை காலங்களில் நீராகாரம் சாப்பிட சொல்கிறோம். பழைய சோறு பெஸ்ட் என்கிறோம். இளம் தலைமுறையினர் அதை விரும்புவதில்லை. நீராகாரத்தில் புரோபயாட்டிக், அதை உட்கொள்வதால் குடலில் உள்ளே இருக்கின்ற நல்லது செய்கின்ற பாக்டீரியாக்களை வளர்க்கும். மேலும் இந்த நீராகாரத்திலேயே உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா லாக்டோபேசிலஸ் என்பது இருக்கிறது. ஆகவேதான் ப்ரீபயாட்டிக்காகவும் ப்ரோபயாட்டிக்காகவும் நீராகாரம் உடலுக்கு நன்மை செய்யக்கூடியது என்கிறோம். எவ்வளவு சொன்னாலும் குழந்தைகள் நீராகாரம் குடிக்க விரும்பவில்லை. அதற்கு என்ன செய்வது என்று பலர் கேட்கிறார்கள். அதற்கு பதிலாக வெள்ளை பூசணி ஜூஸ் தரலாம். அதில் உள்ள விதைகளை நீக்கிவிட்டு அதன் உள்ளே இருக்கும் சதையை மட்டும் ஜூஸாக கடித்து குடிக்க சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் கூழ் கொடுக்கலாம். கம்மங்கூழ் அல்லது கேழ்வரகு கூழ் குடிக்கலாம். அதில் சிறிய வெங்காயம் மோர் சேர்த்து குடிக்கலாம். அது மிக மிக நல்லது. இளநீர் குடிக்கலாம். தினம் ஒரு இளநீர் குடித்தால் நல்லது. அப்படி முடியாதவர்கள் மோர் குடிக்கலாம். இளநீரில் சோடியம், பொட்டாசியம் போன்ற நிறைய கனிமங்கள் உள்ளன. உடல் சோர்வு ஏற்படும் போது ஒரு இளநீர் குடித்தால் உடல் உடனே சுறுசுறுப்பாகிவிடும். மோர் உடலை குளிர்ச்சியாக்கும். கூடவே சில நல்ல பாக்டீரியாக்களை உடலுக்கு அனுப்பும். அப்போதெல்லாம் வயிறு சரியில்லை, ஆகாரம் சாப்பிடுவதற்கு முடியாமல் உள்ளது என்றால் தான் ப்ரோபயாட்டிக் உணவுகளை உட்கொள்ள சொல்வார்கள். அது பழைய ஆய்வு. இன்றைக்கு புதிய ஆய்வுகள் என்ன சொல்கிறது என்றால், குடல் புற்று வராமல் இருக்க ப்ரோபயாட்டிக் உணவுகள் நல்லது என்று கண்டுபிடித்துள்ளார்கள். ஆகவே மோர் குடிப்பது நல்லது. சோடா கலந்து குளிர்பானங்களை தவிர்த்துவிட்டு மீண்டும் மோருக்கு திரும்பினால் உடல் ஆரோக்கியம் பெறுவது உறுதி. மோர் என்பது நேரடியாக உடலுக்கு நன்மை செய்யக்கூடியது. வெயில் காலங்கள் வந்தாலே அதிக காரமான உணவுகள் எடுக்கக்கூடாது. கோழிக்கறி சாப்பிடுவதை தவிர்க்கலாம். பிரியாணியை அதிகம் பேர் விருப்பமாக சாப்பிடுகிறார்கள். அந்த உணவு வெயிலுக்கு உகந்ததல்ல, அதை தவிர்க்கலாம். கட்டாயம் மது வகைகள் கூடவே கூடாது. மீறி ஏதாவது புலால் சாப்பிட வேண்டும் என மனம் சொன்னால் மட்டன் அல்லது மீன் வகை உணவுகளை உட்கொள்ளலாம். இந்த கோடை வெயில் பழைய வெயிலை விட மிக தீவிரமாக உள்ளது. இந்தியாவில் வெப்ப அலை வீசி வரும்போது துபாயில் மழைக்கு எச்சரிக்கை விட்டுள்ளார்கள். மக்கள் அனைவரும் வீட்டில் முடங்கி போயுள்ளனர். ஒரு பாலைவன நாட்டில் இப்படி மழை கொட்டுகிறது. ஆகவே காலநிலை மாறியுள்ளதை மக்கள் உணர வேண்டும். இந்த கோடை காலத்தில் சர்க்கரை மற்றும் பிபி நோயாளிகளுக்கு திடீரென்று உடலில் நீர்ச்சத்து குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடிக்கடி நீர் அருந்த வேண்டும். குறிப்பாக வெள்ளரிக்காய், வெள்ளை பூசணி, பார்லி, வாழைத்தண்டு, முள்ளங்கி ஆகிய உணவுகளை கூடுதலாக கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார்.